Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். வெளிநாடொன்றில் பாதையில் ஓடிய மனித உருவ ரோபோ, இணையத்தில் பரவும் காணொளி. எலான் மஸ்கின் தலையில் விழுந்த இடி, பல நூறு கோடி அபராதம். சீனாவில் சீரற்ற காலநிலை, 2 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் வெளியேற்றம். இஸ்ரேலின் பாதுகாப்புக்கு துன்புறுத்தல், பாலஸ்தீன அரசை எதிர்த்த நெதன்யாகு. ரஷ்யாவில் இன்று மீண்டும் நிலநடுக்கம், சுனாமி எச்சரிக்கை. ஈரான் வான்வெளி முழுமையாக மீள்திறப்பு. ரஷ்ய இராணுவ தளங்கள் மீது உக்ரைன் ட்ரோன் தாக்குதல். இந்தோனேசியாவில் 20 கிலோமீட்டர் உயரத்துக்கு வெடித்து சிதறிய எரிமலை, விமானங்கள் பறக்க தடை. இனி விரிவான செய்திகள். துபாயில் மனித உருவ ரோபோ ஒன்று சாலையை கடப்பது போன்ற காணொளி ஒன்று சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகின்றது. எமிரேட்ஸ் டவர் அருகே உள்ள சாலையில் வேகமாக செல்லும் ஒரு காருக்கு முன்னால் இந்த ரோபோ மிதமான வேகத்தில் ஓடி சாலையை கடக்கின்றது. இதனை காரில் பயணித்த பயணி ஒருவர் காணொளி எடுத்திருக்கின்றார். சாலையை கடந்ததும் ரோபோ உடனடியாக நின்று திரும்பி நடைபாதையில் நடக்க தொடங்குகிறது. காணொளியில் அது பதிவாகியிருக்கின்றது. ரோபோவின் பின்னால் அதன் உரிமையாளர் ஒரு ரிமோட் கண்ட்ரோலை கொண்டு அதை இயக்குவது தெரிகின்றது. ரிமோட் மூலம் இயக்கப்படுவதால் அந்த ரோபோ மனிதனை விட வேகமாக தனது வேலைகளை செய்கின்றது. இந்த காணொளி இணையத்தில் வேகமாக பரவி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இன்று மீண்டும் ஒரு நிலநடுக்கம் ரஷ்யாவை தாக்கியிருக்கின்றது. ரஷ்யாவின் குரில் தீவுகளுக்கு அருகே இன்று 7 ரிக்டர் அளவிலான பூகம்பம் ஏற்பட்டதாக அந்த நாட்டு வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. இதன் காரணமாக கம்சட்கா தீபகற்பத்திற்கு சுனாமி எச்சரிக்கையை ரஷ்ய அவசர சேவைகள் அமைச்சகம் விடுத்திருக்கின்றது. இருப்பினும் கடல் அலைகள் எதிர்பார்த்த அளவை எட்டவில்லை எனவும் இதன் விளைவாக எச்சரிக்கைகள் பின்னர் நீக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு வாரத்துக்குள் ரஷ்யாவுக்கு அருகில் இருந்து பதிவான இரண்டாவது பூகம்பம் இதுவாகும். ஜூலை 30 அன்று இப்பகுதியில் 8.8 ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த பூகம்பம் ஏற்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து பல வலுவான பூகம்பங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. கம்சட்காவில் உள்ள கிரனிஸ்கோ எரிமலை 600 ஆண்டுகளில் முதல் முறையாக ஒரே இரவில் வெடித்ததை தொடர்ந்து மற்றொரு பூகம்பமும் ஏற்பட்டிருக்கின்றது. காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான இஸ்ரேலிய நிபந்தனையை நிராகரித்துள்ள ஹமாஸ் ஜெருசலமை தலைநகராக கொண்ட ஒரு சுதந்திர பாலஸ்தீன நாடு நிறுவப்படும் வரை ஆயுதங்களை கைவிடப் போவதில்லை என தெரிவித்திருக்கின்றது. எகிப்து மற்றும் கத்தார் மத்தியஸ்தம் செய்த மறைமுக போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் முறிந்ததை தொடர்ந்து இந்த அறிவிப்பு வெளியாகியிருக்கின்றது. எந்தவொரு ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாகவும் ஹமாஸ் தமது ஆயுதங்களை ஒப்படைக்க வேண்டும் என்று இஸ்ரேல் வலியுறுத்துகிறது. இருப்பினும் முழு இறையாண்மை அடையும் வரை ஆயுதமேந்திய எதிர்ப்பினை உரிமையை ஹமாஸ் தக்க வைத்துக் கொள்ளும் என்றும் கூறுகின்றது. 60 நாள் போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகள் விடுதலை ஒப்பந்தத்தை எட்டுவதற்கான முயற்சிகள் முடங்கி போயிருக்கின்றன. இந்த நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு பாலஸ்தீன அரசு என்ற யோசனையை நிராகரித்து அது இஸ்ரேலின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்று சூளுரைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சீனாவின் பொருளாதார மையமான சாங்காயில் கோமே புயல் கரையை கடந்ததால் பலத்த மழை மற்றும் காற்று வீசியதை அடுத்து கடலோர மற்றும் தாழ்வான பகுதிகளிலிருந்து 2.83 லட்சம் பேர் வெளியேற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சீனாவின் தலைநகர் பீஜிங் உட்பட பல்வேறு மாகாணங்களில் கனமழை பெய்து வருவதால் பல்வேறு இடங்களில் நிலச்சரிவும் ஏற்பட்டு 40க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் தென் சீன கடற்பகுதியில் மையம் கொண்டிருந்த கோமே புயல் நேற்று முன்தினம் கரையை கடந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. கிழக்கு ஜெஜியாங் மாகாணத்தில் புயல் கரையை கடந்தபோது மணிக்கு 83 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசியதை அடுத்து பலத்த மழையும் பெய்ததனால் கடலோர மற்றும் தாழ்வான பகுதிகளில் இருந்து 2,83,000 பேர் வெளியேற்றப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. நகரம் முழுவதும் 1900க்கும் மேற்பட்ட தற்காலிக தங்குமிடங்கள் அமைக்கப்பட்டு அவர்கள் அங்கு தங்க வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை சாங்காயின் 2 சர்வதேச விமான நிலையங்களில் 640 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதோடு ரயில் சேவையிலும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலுடனான போர் காரணமாக மூடப்பட்ட வான்வெளியை மீண்டும் திறந்துள்ளதாக ஈரான் அறிவித்திருக்கின்றது. இஸ்ரேலுடனான போர் காரணமாக கடந்த ஜூன் 13ஆம் தேதி ஈரான் வான்வெளி மூடப்பட்டது. இது குறித்து ஈரானின் அதிகாரப்பூர்வ செய்தி நிறுவனம் IRNA வெளியிட்ட செய்திக்குறிப்பில், தெஹ்ரானில் உள்ள மெஹ்ராபாத் மற்றும் இமாம் கொமேனி சர்வதேச விமான நிலையங்களும் ஈரான் நாட்டின் வடக்கு, கிழக்கு, மேற்கு மற்றும் தெற்கில் உள்ள அனைத்து விமான நிலையங்களும் மீண்டும் திறக்கப்பட்டிருக்கின்றன. மேலும் ஈரானில் முழுமையாக விமானங்கள் இயங்க தயாராக உள்ளன என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து இஸ்பஹான் மற்றும் தப்ரிஸில் உள்ள விமான நிலையங்களை தவிர நாடு முழுவதும் உள்ள அனைத்து விமான நிலையங்களிலிருந்தும் உள்நாட்டு மற்றும் சர்வதேச விமானங்கள் காலை 5 மணி முதல் மாலை 6 மணி வரை இயக்கப்படும் என்று ஈரான் விமான போக்குவரத்து துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். உள்கட்டமைப்பு பணிகள் முடிவடைந்தவுடன் இஸ்பஹான் மற்றும் தப்ரிஸில் இருந்து விமானங்கள் மீண்டும் இயங்கத் தொடங்கும் என்றும் IRNA தெரிவித்திருக்கின்றது. கடந்த மாதம் ஜூன் 13ஆம் தேதி இஸ்ரேல் வான்வெளி தாக்குதலை தொடங்கிய பின்னர் ஈரான் தனது வான்வெளியை முழுவதுமாக மூடியிருக்கின்றது. இதன் பின்னர் கடந்த ஜூன் 24ஆம் தேதி இரு நாடுகளுக்கும் இடையே போர் நிறுத்தம் அமலுக்கு வந்தமை குறிப்பிடத்தக்கது. பசிபிக் நெருப்பு வலய பகுதியில் இருப்பதால் இந்தோனேசியாவில் பல எரிமலைகள் அமைந்திருக்கின்றன. அவற்றில் குறிப்பிடத்தக்கது வெடோபி நகரிலுள்ள லிவோட்பி எரிமலை என தெரிவிக்கப்படுகின்றது. 1500 மீட்டர் உயரமுள்ள அந்த எரிமலை பிரபலமாகி லக்கி லக்கி என அறியப்படுகிறது. எழில் கொஞ்சும் இந்த மலையின் அழகை காண வெளிநாடுகளிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் படையெடுக்கின்றனர். அழகு இருக்கும் இடத்தில் ஆபத்தும் கூடவே இருக்கும் என்பது போல அந்த எரிமலை சமீப காலமாக அடிக்கடி வெடித்து சிதறி வருகிறது. அதன்படி லக்கி லக்கி எரிமலை பயங்கர சத்தத்துடன் நேற்று வெடித்து சிதறியிருக்கின்றது.
இதனால் எரிமலையிலிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் உயரத்திற்கு தீக்குழம்பு வெளியேறியிருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து அடுத்த சில மணி நேரங்களில் மீண்டும் எரிமலை வெடிக்க தொடங்கியிருக்கின்றது. எனவே அந்த இடம் முழுவதும் கரும்புகை மண்டலமாக காட்சியளித்திருக்கின்றது. இதனால் எரிமலையை சுற்றியுள்ள பகுதியில் விமானங்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் எரிமலையிலிருந்து வெளியேறிய சாம்பல் 8 கிலோமீட்டர் தூரம் வரை ஆறாக ஓடியிருக்கின்றது. எனவே எரிமலை அருகே உள்ள கிராமங்களில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றனர். இதற்கிடையே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சுற்றுலா பயணிகள் வெளியேற்றப்பட்டிருக்கின்றனர். இதனால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்யா உக்ரைன் இடையேயான போர் 3 ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் ரஷ்யாவில் உள்ள இராணுவ தளங்கள் மற்றும் எரிவாயு குழாய் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. ரஷ்யாவின் தென்மேற்கு நகரமான பிரிமோர்ஸ்கோ அர்தார்ஸ்கில் உள்ள ஒரு இராணுவ விமான நிலையத்தை தாக்கியதாக உக்ரைன் தெரிவித்திருக்கின்றது. இங்கு உக்ரைனை தாக்க ட்ரோன்கள் சேமித்து வைக்கப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. ட்ரோன் தாக்குதலில் அந்த பகுதி தீப்பிடித்து எரிந்தது என்று உக்ரைன் இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. ரஷ்யாவின் தெற்கு பென்சா பிராந்தியத்தில் உள்ள இராணுவ டிஜிட்டல் தொலை தொடர்பு விமான சாதனங்கள், கவச வாகனங்கள் மற்றும் கப்பல்களை தயாரிக்கும் நிறுவனம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. மேலும் ஒரு எரிவாயு குழாய் மீதும் தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. உக்ரைனின் ட்ரோன் தாக்குதலில் 3 பேர் பலியாகி இருக்கின்றனர். இதற்கிடையில் உக்ரைன் ஏவிய 112 ட்ரோன்களை ரஷ்ய எல்லையில் அழித்ததாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. நள்ளிரவில் ஒரு பெரிய வான்வழி தாக்குதலை இராணுவம் முறியடித்ததாக ரஷ்யா தெரிவித்திருக்கின்றது. உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் முயற்சி செய்து வருகின்றார். இதற்காக ரஷ்யாவுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்து கெடுவை தெரிவித்திருக்கின்றார். ஆனால் அதை ரஷ்யா ஏற்கவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் உக்ரைன் போர் விவகாரத்தில் ரஷ்யா அமெரிக்கா இடையே மோதல் போக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இதனை அடுத்து ரஷ்ய எல்லை அருகே 2 அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களை நிலைநிறுத்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உத்தரவிட்ட நிலையில் ரஷ்யா மீது உக்ரைன் அதிரடியாக ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்கின்றது. எலான் மஸ்கின் டெஸ்லா நிறுவனத்திற்கு 1996 கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கின்றது. எலான் மஸ்கின் மின்சார வாகன நிறுவனமான டெஸ்லாவுக்கு அமெரிக்க நீதிமன்றம் பெரும் தொகையை அபராதமாக விதித்து தீர்ப்பளித்திருக்கின்றது. 2019ஆம் ஆண்டு புளோரிடாவின் கீலார்கோவில் ஜார்ஜ் மெக்கி என்ற நபர் தனது டெஸ்லா காரை ஓட்டிச் சென்று அதிநவீன ஆட்டோ பைலட் அம்சத்தை பயன்படுத்தி இருக்கின்றார். இது டெஸ்லா வழங்கிய தானியங்கி ஓட்டுநர் அமைப்பாகும். வழியில் ஜார்ஜின் மொபைல் போன் காரில் கீழே விழுந்திருக்கின்றது. கார் ஆட்டோ பைலட்டில் இருப்பதாக நினைத்து ஜார்ஜ் குனிந்து தொலைபேசியை எடுக்க முயன்றிருக்கின்றார். இருப்பினும் அந்த நேரத்தில் கார் கட்டுப்பாட்டை இழந்து அருகில் நிறுத்தப்பட்டிருந்த மற்றொரு காரில் மோதி 2 பேர் மீது மோதியிருக்கின்றது. இந்த சம்பவத்தில் 22 வயது பெண் ஒருவர் சம்பவ இடத்திலேயே பலியாகியிருக்கின்றார்.
அவரது நண்பரும் படுகாயமடைந்திருக்கின்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினர் நீதிமன்றத்தை அணுகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நீண்ட விசாரணைக்கு பிறகு சமீபத்தில் புளோரிடா நீதிமன்றம் தனது தீர்ப்பை அறிவித்திருக்கின்றது. இந்த விபத்துக்கான இழப்பீடாக பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு மொத்தம் 329 மில்லியன் டாலர்களை வழங்க நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. மேலும் விபத்துக்கு ஆட்டோ பைலட் அமைப்பும் ஒரு காரணியாக இருப்பதை கண்டறிந்த நீதிமன்றம் டெஸ்லா நிறுவனம் தன் பங்குக்கு 242 மில்லியன் டாலர்கள், அதாவது இந்திய மதிப்பில் 1996 கோடி ரூபாய் வழங்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மீதமுள்ள தொகையை வாகனத்தின் ஓட்டுநர் செலுத்த வேண்டும் என்றும். இருப்பினும் புளோரிடா நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து டெஸ்லா மேல்முறையீடு செய்வதாக அறிவித்திருக்கின்றது.